வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மின் விபத்துகளில் இருந்து தங்களை காத்துக்கொள்ள பூதூர் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு. மின்சார விபத்துகளில் இருந்து மாணவர்கள் தங்களை காத்துக்கொள்ள பூதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி செங்குன்றம் மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்றது. செங்குன்றம் மின்வாரிய உதவி பொறியாளர் கமலக்கண்ணன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆவடி கோட்ட மின்வாரிய பொறியாளர் சவுந்தரராஜன் மாணவர்களிடையே பேசும்போது, செல்போன் சார்ஜ் போடும்போதும் அயன்பாக்ஸ், மின்விசிறி போன்ற மற்ற மின்சாதனங்களை பயன்படுத்தும் போதும் மின் இணைப்பை துண்டித்து விட்டு போட வேண்டும் எனவும், கிரிக்கெட், கால்பந்து போன்ற விளையாட்டுகளின் போது மின் கம்பங்கள் அல்லது மின் மாற்றிகள் அருகில் செல்லக்கூடாது எனவும், மின் விபத்துகள் குறித்தும் மின் சிக்கனம் குறித்தும் விளக்கமாக கூறினார். இதில் மின்வாரிய ஊழியர் நாதன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், உதவி தலைமை ஆசிரியர், பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு மின்கம்பி அறுந்து விழுந்திருக்கலாம். அந்த மின்கம்பி அறுந்து விழுந்ததை அவங்க கவனிக்காம மேல போய் காலை வச்சு மின் விபத்து ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு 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 ஜென்ரலா.